Tiruchendur Selva Sundara Vinayagar கோயில் அன்பிற் பிரியாள் அம்மன் உச்சினி மாகாளி அம்மன் கோவில் வருஷாபிஷேக விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு விமான கலசங்களுக்கு புனித நீரால் அபிஷேகம் நடந்தது. திருச்செந்தூர் வேலுகந்தம்மன் கோயில் தெருவில் வணிக வைசிய வாணிய செட்டியார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட செல்வ சுந்தர விநாயகர் கோயில் அன்பிற் பிரியாள் அம்மன் உச்சினி மகாளி அம்மன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு காலை எட்டு மணிக்கு அனுட்சை கும்ப பூஜை, வேத பாராயணம், தராபிஷேகம், ஜபஹோமம் ஆகியவை நடந்தது. பின்னர் யாகத்தில் பூர்ணாகுபதி தீபாராதனை நடந்தது. காலை பத்து மணிக்கு பூஜை செய்யப்பட்ட கும்ப கலசங்கள் விமான தளத்திற்கு எடுத்து வரப்பட்டு செல்வ சுந்தர விநாயகர் மற்றும் அன்பிற் பிரியாள் அம்மன் உச்சினி மகாளி அம்மன் விமான கலசங்களுக்கு சிவாச்சாரியார்களால் அபிஷேகம் நடந்தது. தொடர்ந்து தீப ஆராதனை செய்யப்பட்டு பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து விநாயகர் மற்றும் அம்மன் சந்நிதியில் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இரவு ஏழு மணிக்கு அம்மனுக்கு புஷ்பாஞ்சலி அலங்கார தீபாராதனை நடந்தது. விழா ஏற்பாடுகளை கோயில் நிர்வாக குழு தலைவர் ஆர் எம் கே சுந்தர், செயலாளர் சங்கர சுப்பிரமணியன், பொருளாளர் ரகுபதி, துணைத் தலைவர் ஜோதிகுமார், இணைச் செயலாளர் ரத்தின சுப்புராஜா மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.